எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி மூணு. இது ஒரு வகை கணக்கு, சிம்பிளான கணக்கு தான் பெருசாக இருக்குது. மனையின் சொந்தக்காரர் ஒருவர் முப்பத்தொம்போது மீட்டர் பக்களவு கொண்ட ஒரு சதுர மனையும் நூறு மீட்டர் நீளமும் அறுபத்தி நாலு மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு செவ்வக மனையும் என இரண்டு மனைகள் வைத்திருந்தார். இவையை இரண்டையும் விற்று அவர் புதிதாக அதே பரப்பளவில் ஒரு சதுர மனையை வாங்குகிறார் எனில் அவருடைய புதிய சதுரமனையின் பக்களவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒருத்தர் இருக்கார், ரெண்டு வீடு வச்சுருக்காரு. ஒரு வீடு சதுர மாதிரி வச்சுருக்காரு, ஒரு வீடு செவ்வகத்தில் வச்சுருக்காரு. சதுரத்தின் பக்களவு முப்பத்தி ஒம்பது மீட்டர், செவ்வகத்தின் நீளம் நூறு மீட்டர், அகலம் அறுபத்தி நாலு மீட்டர். இந்த ரெண்டு வீடையும் விற்றுட்டு ஒரு புதிய சதுர மனையில் வீடு வாங்குறாரு. இதனுடைய பரப்பளவும் அதனுடைய பரப்பளவும் சமமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த புதிய மனையின் பக்களவு என்னன்னு கேட்டிருக்காரு. இப்போ கவனிங்க, புதிய மனையின் பரப்பளவும் பழைய வீட்டின் ரெண்டின் பரப்பளவும் சமம். அதனால தான் நம்ம ஃபார்முலா எப்படி எழுதுறோம்னா, புதிய மனையின் பரப்பளவு ஈக்குவல் டு பழைய சதுர வீட்டின் பரப்பளவு ப்ளஸ் பழைய செவ்வக வீட்டின் பரப்பளவுன்னு எழுதுகிறோம். இந்த ரெண்டையும் கூட்டுனா இந்த பரப்பளவுக்கு சமம்ங்கிறாங்க. சதுர வீடு எப்படி இருக்குது அப்படின்னா அதனுடைய நீளம் முப்பத்தொம்போது மீட்டர் பக்களவு. சதுரத்தின் பரப்பளவுக்கு சூத்திரம் என்ன நமக்கு தெரியும்? பக்கம் பெருக்கல் பக்கம்னு தெரியும். செவ்வகத்தின் பரப்பளவுக்கு சூத்திரம் என்ன? நீளம் பெருக்கல் அகலம்னு தெரியும். அப்போ இது முப்பத்தொம்போது பெருக்கல் முப்பத்தொம்போது ப்ளஸ் நூறு பெருக்கல் அறுபத்தி நாலு. முப்பத்தொம்போதையும் முப்பத்தொம்போதையும் நம்ம பெருக்க போகிறோம். முப்பத்தொம்போதையும் முப்பத்தொம்போதையும் பெருக்கி பார்ப்போமா? முப்பத்தொம்போது பெருக்கல் முப்பத்தொம்போது, ஒம்பத்தொம்போதா எண்பத்தொன்று, மீதி எட்டு, ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு, முப்பத்தி அஞ்சு, மூவொம்போதா இருபத்தேழு, மீதி ரெண்டு, மும்மூணா ஒம்பது, ரெண்டு பதினொன்று, ஒன்று, பன்னெண்டு, அஞ்சு, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்று. அறுபத்தி நாலையும் நூறையும் பெருக்குனா ஆறாயிரத்தி நானூறு. இந்த ரெண்டையும் கூட்டுவோமா? ஒன்று ரெண்டு ஒம்பது ஏழு, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று மீட்டர் மீட்டர் ஸ்கொயர் பரப்பளவு. இப்போ புதிய மனையின் பரப்பளவு எவ்வளவு? ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. நமக்கு கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, புதிய மனை சதுர வடிவத்தில் இருக்குது, அதனுடைய பக்களவு கேட்டிருக்காங்க. பரப்பளவுக்கு சூத்திரம் என்ன? பக்கம் இன்ட்டு பக்கம். அப்போ இதுக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிச்சிட்டா நமக்கு கிடைச்சிரும். எதுக்கு வர்க்கமூலம்? ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுக்கு. அப்போ இதை வர்க்கமூலம் கண்டுபிடிக்கும் போது நீள் வகுத்தல் முறையில் கண்டுபிடிக்கிறோம். பெரிய நம்பராக இருந்தால் நீள் வகுத்தல் முறை, சின்ன நம்பராக இருந்தால் பகாக்காரணி முறையில் கண்டுபிடிக்கிறோம். அப்போ ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம். இருபத்தொன்று எழுவத்தொம்போது. எழுவத்தொம்போதுக்கு முன்னால் உள்ள ஒரு வர்க்க எண் என்னென்னா அஞ்சஞ்சா இருபத்தஞ்சு, ஆறு ஆறா முப்பத்தாறு, ஏழு ஏழா நாற்பத்தொம்போது, எட்டு எட்டா அறுபத்தி நாலு, எட்டு எட்டா அறுபத்தி நாலு. கழிச்சோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? அஞ்சு பதினஞ்சு. இந்த இருபத்தொன்னை இறக்குதோம். இறக்குன கையோட மேலே இருக்கிறத ரெண்டால் பெருக்குதோம், பதினாறு. அப்போ இதில் பாருங்கள், பதினாறு நூற்றி அறுபத்திங்கிறது எத்தனை தடவை இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இது கண்டிப்பாக ஒரு வர்க்க எண் தான். இது எதில் முடிஞ்சிருக்குன்னா ஒன்றில் முடிஞ்சிருக்கு. அப்போ ஓர் ஒன்று ஒன்று இல்லைன்னா ஒம்பித்தொம்போதா எண்பத்தொன்று. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஓர் ஒன்று ஒன்று ஒம்பித்தொம்போதா எண்பத்தி ஒன்று. அப்போ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று. இப்போ ஒன்று போடுங்க, நூற்றி அறுபத்தொன்று. ஆனால் அங்கே ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொன்று இருக்குது. அப்போ நூற்றி அறுபத்தொன்று வராது. அப்போ ஒம்பது போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் ஒம்பது, ஒம்பித்தொம்போதா எண்பத்தொன்று, மீதி எட்டு, ஒம்பித்தாறா ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு கூட எட்டை கூட்டினா அறுபத்தி ரெண்டு, மிச்சம் ஆறு, ஓரொம்பது ஐம்பது, ஆறை கூட்டினா பதினஞ்சு. அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொன்று வந்துருச்சு. குட், கரெக்டாக வந்துருச்சு. அப்போ எவ்வளவு? எண்பத்தி ஒம்பது. அப்போ வர்க்க மூலம் எண்பத்தி ஒம்பது. அப்போ எண்பத்தொம்போது மீட்டர். புதிய மனையின் ஒரு பக்க அளவு எவ்வளவு? எண்பத்தொம்போது மீட்டர். ஆனால் பரப்பளவு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று மீட்டர். Okay, thank you.